பெத்த மண்ணு தூக்கி போட என்ன செஞ்ச நீயும்? ஊரே நம்மள மதிக்கல, என்ன பாவம் செஞ்ச நாமோ? திருநங்கையா பிறந்தது நம்ம குத்தமா? அது கடவுள் குத்தண்டி, கடவுள் குத்தம். ஆடு மாடுக்கு இருக்கிற மரியாதை கூட நம்மளுக்கு இல்லையா ராசாத்தி? நாயை விட நம்மளை கேவலமா பாக்குது இந்த சமுதாயம். நமக்கு எப்பதான் விடிவு காலம் வருமோ? நம்ம பொறுப்புக்கும் ஒரு அர்த்தம் தருமோ இந்த உலகம்?